கண்ணை கவனிங்க. இந்த ஆக்டிவிட்டி இந்த ஆக்டிவிட்டி என்ன அது? டக் டக் அப்படிங்கிற ஒரு விளையாட்டு. டக் டக்குங்கிற இப்போ நம்ம தனியாக விளையாட போகிறோம் அப்படின்னா ஒவ்வொருத்தரும் நீ சொல்ல சொல்ல யாருக்கு பெயர் சொல் வருது, யாருக்கு வினைச்சொல் வருதோ அதுக்குரியதை நீங்கள் கரெக்டாக சொல்லணும். ஓகேவா? இப்போ குரூப்பாக விளையாண்டா நம்ம எல்லாரும் சொல்லுவோம், அது ஈஸியாக இருக்கும். ஆனால் தனியாக விளையாடும் போது நம்ம யோசித்து என்ன பண்ணணும்? சொல்லணும். வெரி குட். நீ ஸ்டார்ட் பண்ணுமா. டக் டக்.
டக் டக்.
ம்.
என்ன வேண்டும்? சொல் வேணும்.
என்ன சொல்? என்
என்ன சொல்? பெயர் பெயர்
பெயர் சொல். ஆ, பெயர் சொல் ஏதாவது ஒன்று.
இளவேணி.
ஆ, வெரி குட், இளவேனில்.
இளவேணி.
அடுத்து டக் டக்.
டக் டக்.
ஆ.
என்ன வேணும்?
ஆ, சொல் வேண்டும்.
சொல் வேணும். என்ன சொல்? வினை சொல்.
சொல். என்ன வினைச்சொல் ஏதாவது ஒன்று சொல்லு.
அமர்தல்.
அமர்தல். Very good. ஆ, டக் டக்.
டக் டக்.
என்ன வேண்டும்?
என்ன வேண்டும்? சொல் வேண்டும்.
என்ன சொல்?
என்ன சொல்?
என்ன பெயர் சொல்.
பெயர் சொல்.
ஆ ஆ பெயர் சொல் ஏதாவது சொல்லு சாமி.
மயில்.
மயில். Very good. ஆ, டக் டக்.
டக் டக்.
ஆ, சொல் வேண்டும்.
என்ன வேணும்? சொல் வேணும். என்ன சொல்?
என்ன சொல்?
என்ன சொல்? பெயர் சொல்.
பெயர் சொல்.
என்ன பெயர்?
என்ன பெயர்னு கேட்கலாமா? பெயர் சொல் ஏதாவது ஒன்று நீ சொல்லணும் தானே.
புலி.
புலி. Very good. ஆ, டக் டக்.
டக் டக். என்ன வேண்டும்? சொல் வேண்டும்.
என்ன சொல்?
என்ன சொல்?
ம், வினைச்சொல்.
வினை சொல்.
வினைச்சொல் ஏதாவது ஒன்று சொல்லு. வினைச்சொல் சாமி. வினைச்சொல்.
விளை விளையாடு.
ஆ, விளையாடுதல். Very good. இப்போ புரியுதா எல்லாத்துக்கும்? ஆ, இப்போ அந்த பா இதை மட்டும் சொல்லுங்கள். நீங்கள் தனியாக கூட விளையாண்டு பார்க்கலாம். டக் டக். என்ன வேண்டும்? சொல் வேண்டும். என்ன சொல்? பெயர் சொல். அப்படின்னோடனே அடுத்தவங்க என்ன சொல்லணும்? பெயர் சொல் வந்து ஏதாவது ஒரு பெயர் சொல்லை சொல்லணும். இந்த விளையாட்டு பிடிச்சிருக்கா? அடுத்த குரூப் வந்து விளையாடலாமா? சரி, இவங்க நல்லா விளையாண்டாங்க. ஃபஸ்ட் டைமே நல்லா விளையாண்டாங்க. கிளாப் பண்ணுங்க. Very good, very good. போய் இடத்துல உட்காந்துக்கோங்க.